Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி உங்கள் முகத்தில் மங்கு மரலை இருக்கிற இடம் தெரியாமல் போகணுமா? போட்ட செகண்டில் ஒரு நொடியில் உங்கள் முகமெல்லாம் நல்லா பள பள பளன்னு நல்லா ஸ்கின் ஒயிட்டிங்காக ஆகணுமா? கண்டிப்பாக இந்த face pack உங்களுக்கு தாங்க. மங்கு மரெல்லாம் காணாமல் போயிடும், உங்கள் முகமும் நல்லா வெள்ளையாக ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி இந்த முகத்தை வெள்ளையாக்கிக்கிறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு செகண்டில் உங்களுக்கு வந்து மங்கு வந்து மாயமாக மறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த உருளைக்கிழங்கோட சாறு வந்து ரொம்பவுமே தேவைப்படுது. ஒரு மூணே பொருளில் இன்றைக்கி ஒரு சூப்பரான உடனுக்குடனே ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். எந்த ஒரு வலியும் இல்லாமல் இதை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மங்கு இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து போட்டிங்கன்னா ஒரே வாரத்தில் கிளியர் ஆயிரும். இப்போ லைட்டாக தான் இருக்குது அப்படின்னிங்கன்னா இது ஒன் டைம்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கிழங்கை வந்து இந்த மாதிரி துருவிக்கோங்க. துருவிட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்க சாறை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். நல்லா வந்து கிழங்கு வந்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுனால தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்து புழிஞ்சிங்க அப்படின்னா ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து நம்மளுக்கு அந்த சாறு வந்து கிடைக்கும் நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்காது, ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஒரு 3 டீஸ்பூன் கிடைக்கும். இதே நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமடி. இது கூட நம்ம ஒரு 2 பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ரிசல்ட் எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சாறு கிடச்சிருக்குன்ட்டு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்கு சாறு வந்து கிடச்சிருச்சு. இது நல்லா வந்து ஃப்ரெஷ் பண்ணாலும் ஃப்ரெஷ் பண்ணி நல்லா இருக்கிறதெல்லாம் டோட்டலாக வந்து எடுத்துக்கோங்க. துணி இருந்துச்சுன்னா துணியில் கூட காட்டன் துணியில் பிழிஞ்சிங்க அப்படின்னா நல்லா டோட்டலாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாங்க, இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து பாருங்கள், நம்ம செம்பருத்தி பூ வந்து எடுத்து வச்சுருக்கோம். செம்பருத்தி பூவை நான் தண்ணியில் எடுத்துகிட்டு வந்ததே நல்லா அலசிட்டேங்க. இப்போ இந்த காம்பையும் இந்த க்ரீன் கலரையும் வந்து எடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பூ வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்கள் முகத்துக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த நல்லா அலசிடுங்க. ஃபஸ்ட்டே அலசிட்டு இந்த பூக்களை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒத்த செம்பருத்தி வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
நான் ஒரு பூ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. நான் வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுனால நல்லா வந்து தண்ணியில் அலசிடுங்க, மண் இல்லாமல். ஒரு 10 பூ வரைக்கும் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 10 பூ வரைக்கும் நம்ம எடுத்தாச்சு. நமக்கு தேவையான அளவு நம்மளுக்கு போதும். இங்கே பாருங்கள், இப்போ இது எந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போது இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. நம்ம வந்து பசும்பால் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். உங்களுக்கு பசும்பால் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பாக்கெட் பால் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா ஆவின் பால் வாங்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இப்போது இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து இதில் இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இது வந்து மெலனின் சத்து அதிகமாக இருக்குங்க. நம்மளுக்கு செம்பருத்தி வந்து ஆல்ரெடி நல்லா நம்ம முகத்துக்கு கலரிங்ஸ் கொடுக்கும். இப்போ வந்து இந்த மங்குக்கு நம்ம செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். பாருங்கள், பால் ஊற்றி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா இந்த கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பசும்பால் சேர்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ இதில் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணியே வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு 10 பூ வச்சு அரைச்சிங்க அப்படின்னா நம்ம ஃபேஸுக்கு, கழுத்துக்கு, நீங்கள் எல்லா பக்கமே கருமையாக இருக்கிற எல்லா பக்கமே போடலாம். ஆனால் இது வந்து நம்ம மங்குக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த உருளைக்கிழங்கு இது இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இப்போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கும் லெமனே வந்து உங்களுக்கு மங்கை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் ஒரிஜினல் கலர் எப்படி கொடுக்குது அப்படின்ட்டு. ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ். லெமன் juice உள்ளே போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் செம்பருத்தி கலர் அப்படியே நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே மாறுது பாருங்கள் கலர்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம அரிசி மாவு வந்து சேர்க்க போகிறோம். பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, புழுங்கரிசி மாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த மாவு இருக்கோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு க்ரீமி மாதிரி வரும். இதை அப்படியே நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா கூட நல்லா க்ரீமி ஆயிரும். நம்ம கலக்கிறத விட ஃபேஸுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம அதே மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அடித்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் என்ன தான் கலக்குனாலும் அந்த ஃபேஸில் திப்பு திப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக க்ரீம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம அடித்து கலக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி நல்லா ரெடி ஆயிடும். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கிற பொருள் எல்லாமே உங்கள் மங்களை எப்பவுமே வேரோடு நம்மளுக்கு அந்த கரையெல்லாம் எடுத்துரும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முகத்தை நல்லா கண்ணாடி மாதிரி மாற்றக்கூடியது செம்பருத்தி பூ. அது நம்ம நேச்சுரலாக சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. செம்பருத்தி பூ கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தி பவுட்ரு சேர்க்கலாமாக்கான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து செம்பருத்தி பூ வந்து நேச்சுரலாக சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த கரும்புள்ளி, முகப்பருக்கள், அதுக்கப்புறம் வந்து அங்கங்கே வந்து இந்த மங்கோட கருப்புத்தன்மை இதெல்லாம் வந்து பிக்மெண்டேஷன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சரி பண்ணி கொடுக்கும். முகப்பருக்கள் வந்து வரவே வராது. அதுக்கடுத்து இந்த உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா மங்கை வேரோடு அழிக்கிறது மட்டும் இல்லாமல் மங்கு மரு இருந்தாலும் அந்த எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம் இல்லையா, கண்டிப்பாக வந்து உதிர்ந்துடும். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா போதும், நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இதை எடுத்துகிட்டு பாருங்கள், லைட்டாக முகத்தை வெறும் தண்ணியில் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஈரப்பதம் இல்லாமல் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ இதில் அரிசி மாவு நம்ம சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து நல்லா டைட்டிங்காக பிடிச்சிக்கும், முகத்தில் நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும் ஒயிட்னஸை. ஸ்கின் ஒயிட்டிங் அப்படின்னாலே உங்களுக்கு அரிசி மாவு தான். அது கூட நம்ம ஒரிஜினலாக செம்பருத்தி பூ சேர்த்துருக்கிறதுனால இந்த கண்ணு கருவளையை நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கண்ணு கருவளை வந்து எங்களுக்கு சரியாக மாட்டேங்குதுக்கா அப்படின்னு. இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கு சாறு சேர்த்துருக்கோம் இல்லையா, எந்த ஒரு கரையாக இருந்தாலும் டோட்டலாக வந்து அந்த லெமன் சாறும் உருளைக்கிழங்கும் எடுத்துரும். அதுக்கப்புறம் நல்ல கண்ணாடி மாதிரி கலர் வந்து கொடுக்குறதுக்கு அரிசி மாவும் செம்பருத்தி பூவும் 100% வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். பால் வந்து நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, தேவையில்லாத அந்த கிருமிகளெல்லாம் விரட்டி அந்த அழுக்கெல்லாம் நீக்கி நல்லா ஒயிட்டிங் கொடுக்கும். நம்ம முகத்தை நல்லா வெள்ளையாக்கிறதுக்கு பால் வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஈஸியாக இப்போல்லாம் செம்பருத்தி பூ வந்து ஈஸியாக வீட்லேயே கிடைக்குது. கண்டிப்பாக ஒரிஜினல் பூவாக வந்து யூஸ் பண்ணுங்கள். பவுடரை விட இது ரொம்பவுமே அப்படி இல்லை பூ அது பூக்கள் வந்து அதிகமாக கிடச்சிச்சின்னா நீங்களே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து பொடி பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். நம்மளாக வந்து பண்ணுறப்போ எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் நம்ம சரி பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான். கடையில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நீங்களே வந்து பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு நம்ம அப்படியே விடக்கூடாதுங்க. அரிசி மாவு போட்டுக்கிறனால அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா மசாஜ் ஆகிக்கும். இப்போ மங்கு வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி கையில் தொட்டுட்டு அந்த நேரம் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் அப்படி அப்ளை பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வலு வலு வலுன்னு இருக்கும் நம்ம அந்த செம்பருத்தி பூ போட்டதுனால. இந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. கண்ணு கருவளையம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி லைட்டாக பாருங்கள், அந்த கருவளையம் இருக்கிற இடத்துல 2 விரலை வச்சு இந்த மாதிரி வந்து லைட்டாக மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்குறப்போ நல்லா உங்கள் முகம் வந்து சூப்பராக வந்து இதை கொடுத்துட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் விட்டுருங்க, அப்படியே வந்து ஊற வச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா தான் நல்லா ஸ்கின்ல வந்து சீக்கிரமாக இறங்கும். அதுக்காக தான் இந்த மசாஜ் வந்து கொடுக்க சொல்கிறது. உதட்டு சுற்றியெல்லாம் அந்த கருமை இருந்துச்சுன்னா நல்லா பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த உதட்டில் இருக்கிற கருப்பு எல்லாமே வந்து நல்லா உறிஞ்சு வந்துடும். இப்போது நல்லா ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்ட்டு கழுவிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா அந்த மாதிரி வந்து முகத்தை ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே கழுவிட்டு வந்துடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வெள்ளையாயிருக்குது அப்படின்ட்டு. நம்ம போட்ட அந்த ஒயிட்டு பாலுக்கும் அந்த உருளைக்கிழங்குக்கும் அரிசி மாவு எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ஸு. நம்ம போட்ட செகண்டில் இங்கே பாருங்கள், நான் ஒரு 15 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு 20 நிமிஷம் நல்லா முகத்தை ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா ஒரே ஃபேஸ் பேக்லேயே உங்களுக்கு மங்கலை இடம் தெரியாமல் போயிருங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி செம்பருத்தியோடு சேர்த்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு செகண்டில் உங்கள் முகம் வந்து நல்லா பிரைட்னஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் மங்கு மரெல்லாம் காணாமல் போயிடும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 100% வந்து சூப்பராக ஒரு எஃபெக்டிவாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள் லைவ் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா பள பளன்னு முகம் வேணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.